அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகெங்கிலும் வாழக்கூடிய தாயத்து உறவுகளே, நண்பர்களே, ஒரு துயரமான சம்பவம், உள்ளத்தை நொறுக்கும் ஒரு சம்பவமாக நிகழ்ந்த பல படுகொலைகளில் ஒன்றாக தற்போது Salih அல் ஜஃப்ராவின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் காசாவிலே சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் விளங்கும், அவர் இறுதியாக பேசி மக்களுக்கு நன்றி செலுத்தி போட்ட ஒரு வீடியோ தான் அதிகமாக வைரலாக போய்கொண்டிருக்கிறது. இறுதியாக எல்லோருக்கும் குளோபல் ஃப்ளோட்டில்லா, உலக நாடுகளில் புரொட்டஸ்ட் பண்ணியவர்கள், ஃபுட்பால் மேட்ச்கள் நேரம் கூட Gaza மக்களை ஆதரவு காட்டி அழுத்தம் பிறப்பித்தவர்கள் என்று யாரையும் விடாமல் உலகளாவிய ரீதியில் எல்லோருடைய முயற்சியையும் பாராட்டி அவர் பேசியிருந்தார். வெறும் இருபத்தெட்டு வயதுடைய ஒரு இளைஞன் பல வருடங்களாக Gaza மக்களுக்கான உரிமை போராட்டத்தில் உலகிற்கு உண்மையை எடுத்துரைத்த பலரில் இவரும் ஒருவர்தான். இஸ்ரேலுடைய இனப்படுகொலையை சரியாக அடையாளம் கண்டு மக்களுக்கு அவ்வப்போது எடுத்து கூறியதனால் இஸ்ரேலே அவரை பலமுறை அச்சுறுத்தி இருக்கிறது. அவருடைய வீடியோ காணொலிகளிலேயே அவர் கூறியிருந்த விஷயம்தான், எந்த செகண்ட் வேண்டுமானாலும் நான் இறக்கலாம், என்னை இஸ்ரேல் இராணுவம் கொலை செய்யலாம் என்பதை அவர் அச்சத்தோடும் பயத்தோடும் வாழ்வதாக பல சந்தர்ப்பங்களில் கூறியிருந்தார். தற்போது சீஸ்ஃபயரை அறிவித்து மூன்று நாட்கள் கடந்துவிட்டது. ஞாயிற்றுக்கிழமை நேற்று முழுவதும் இவரை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருந்தார்கள். இறுதியில் அவரை கடத்திச் சென்று பல சித்திரவதைகளை செய்து ஏழு புல்லட்டுகளை கொண்டு அவருடைய உடல் தாக்கப்பட்டு சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதுதான் அந்த அராஜகம் பிடித்தவர்களுக்கு தெரிந்தது. இதை தான் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது இவர் மட்டுமல்ல, இவர் போல உண்மைக்காக Gaza மக்களுக்கான நியாயம் பிறக்க வேண்டும், அமைதி பிறக்க வேண்டும், நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று குரல் கொடுத்த இருநூத்தி எழுபத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் இதுவரைக்கும். என்ன செய்ய, வழமை போல வல்ல இறைவனிடமே நாங்கள் கையேந்துவோம், அவனிடமே ஒப்படைப்போம். இந்த இழப்புகளுக்கெல்லாம் ஒரு நாள் அந்த கொடிய இஸ்ரேல் பதில் சொல்லியாக வேண்டும். இவரை சுட்டுக் கொண்டது இஸ்ரேலுடைய ஒரு கூலிப்படையான மிலிஷியா என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரைப்ஸ் என்று கூறப்படுகிறது. இது எப்படியாக இருந்தாலும் யாரை வைத்து எவரை போட வேண்டுமோ என்பதில் அந்த காட்டு மிராண்டிகளுக்கே மட்டும் உரித்தான் அந்த கைவந்த கலையை இன்னும் ஒரு முறை உலக நாடுகளுக்கு மத்தியில் அமைதி என்ற போர்வையை போர்த்தி கொண்டு இப்படியான கேவலம் கெட்ட செயல்களை செய்து கொண்டிருப்பதில் இஸ்ரேலை மிஞ்ச யாராலும் முடியாது. மரணித்த எங்களுடைய அன்பு சகோதரர் Salih அவருக்கும் இன்னும் இது போன்ற அகால மரணம் அடைந்த எல்லோருக்கும் சுஹதாக்களுடைய அந்தஸ்தை வல்ல இறைவன் வழங்குவானாக, ஜன்னத்துல் ஃபிர்தாஸில் அங்கீகரிப்பானாக. அவர்களுடைய குடும்பத்தார் எல்லோருக்கும் ஒரு நிம்மதியான, சுபிட்சமான, ஒரு கண்ணியமான, மரியாதையான அமைதியான வாழ்க்கையை வல்ல இறைவன் வழங்கட்டும். Gaza வில், தெற்கு Gaza விலிருந்து வடக்கு Gaza வை நோக்கி கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக மக்கள், அங்கு ஒன்றுமே இல்லை. புழுதியும் உடைந்த கட்டுமானங்களும் நெருக்கடியும் பதட்டமும் பயங்கரமான சூழலும் தான் அங்கு இருக்கிறது. என்றாலும் நாங்கள் வாழ்ந்த பூமி எங்கள் புனித மண் என்று ஓடி ஓடி விரைந்து விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக பார்க்கும்போது உள்ளம் உருகிறது, கவலையில் அழுகிறது. இந்த நிலைமை எங்களுக்கு ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? எனவே எங்களால் முடிந்ததை பணங்களால், உணவுப் பொருட்களை அனுப்பி வைப்பதால், அவர்களுக்காக குரல் எழுப்புவதால் நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எனவே இந்த Ceasefire அமைதி என்ற பெயரில் ஒரு அறுபத்தேழாயிரம் உயிர்களை கொன்றுவிட்டு அவர்கள் எடுக்கும் ஒரு சிறிய ஓய்வு மட்டுமே என்பதை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்கள் போராட்டங்களை கைவிட்டுவிட வேண்டாம். Gaza வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிர்ணயிக்கப்பட்ட அந்த எல்லைக்குள் அந்த மக்களை அவர்கள் ஆளும் நிலை வரும் வரை, அமைதி பிறக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம். மரணித்த நம் Salih பிரதர் மற்றும் அனைவருக்கும் பிரார்த்தியுங்கள், வல்ல இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய முயற்சிகளையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்து கொள்ளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.